வணக்கம், எல்லோருக்கும் வணக்கம். நல்லபடியாக பொங்கல் பண்டிகையை எல்லாரும் கொண்டாடி மகிழ்ந்திருப்பீங்க. கிட்டத்தட்ட ஒரு வாரம் நமக்கு வந்து விடுமுறை கிடச்சிது. ஊருக்கு போனவங்க எல்லாரும் சொந்த பந்தங்களோட, உற்றார் உறவினர்களோட, பெற்றோர்களோட இனிமையாக சந்தோஷமாக இந்த விடுமுறை நாட்களை கழித்து கொண்டாடி மகிழ்ந்திருப்பீங்க. மீண்டும் அவங்கவுங்க அவங்கவங்க பணி செய்யக்கூடிய, வாழ்ந்து கொண்டு இருக்கக்கூடிய இடங்களுக்கு திரும்பவும் புறப்படுறதுக்கான ஆயத்த வேலைகளில் இருப்பீங்க. தயவு செய்து ஞாயிற்றுக்கிழமை நம்ம போனால் போதும், புறப்பட்டால் போதும் அப்படிங்கிற மனநிலையில் இருக்கிறீங்க அப்படின்னா கொஞ்சம் லேசாக உங்கள் எண்ணங்களை மாற்றிக்கிட்டு முடிஞ்ச வரைக்கும் நாளைக்கு புறப்படுறதுக்கான ஏற்பாடுகளை செஞ்சிங்கன்னா உங்களுடைய பயணம் போக்குவரத்து இடைஞ்சல் இல்லாமல் சுமூகமாக, மகிழ்ச்சியாக, சந்தோஷமாக இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இன்றைக்கி நீங்கள் காரில் பயணம் செய்யக்கூடிய நபர்களாக இருந்தீங்க அப்படின்னா உங்கள் வண்டியில் பெட்ரோலோ டீசலோ வீடு வந்து சேர்கிற அளவுக்கு இருக்கா அப்படிங்கிறத ஒரு தடவை பார்த்து உறுதி செஞ்சுக்கிங்க. தேவைன்னா நிரப்பிக்கிங்க. சக்கரங்களில் காற்று கரெக்டாக இருக்காங்கிறத பார்த்துக்கோங்க. ஸ்டெப்னி சரியாக இருக்காங்கிறத பார்த்துக்கோங்க. ரேடியேட்டரில் கூலிங் தண்ணி சரியாக இருக்கா அப்படிங்கிறதையும் பார்த்துக்கோங்க. லைட்டு கரெக்டாக எரியுதா அப்படிங்கிறதையும் பார்த்துக்கோங்க. என்னென்ன அடிப்படை செக் பாயிண்ட்ஸ் பார்க்கணுமோ அது எல்லாத்தையும் இன்றைக்கே உறுதி செஞ்சு வச்சுக்கோங்க. வீடுகளுக்கு திரும்ப வரும்போது தேவையான பொருட்களை என்னென்ன எடுத்துக்கிட்டு போகணும் அப்படிங்கிறதையும் இன்றைக்கி எல்லாத்தையும் ரெடி பண்ணி பேக் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன் ஞாயிற்றுக்கிழமையை வந்து முடிஞ்ச வரைக்கும் தவறுங்கன்னு சொல்கிறேன் அப்படின்னா, எல்லோரும் ஞாயிற்றுக்கிழமை வரணும் அப்படின்னு எதிர்பார்த்து வந்துக்கிட்டு இருக்கும்போது சாலைகளில் போக்குவரத்து நெரிசல் அதிகமாக இருக்கும். இப்போ இருக்கிற சாலை வசதிகள் நல்லா பெரிய சாலைகளாக இருக்கிறதுனால தாராளமாக இருக்குன்னு நினச்சிக்கிட்டு நாமளும் வேகமாக வரத்துக்கு முயற்சி செய்வோம். ஆனால் மனநிலை ஒரு வாரமாக சொந்த இடத்துல இருந்துட்டு வரோமே அப்படிங்கிற அந்த ஒரு ஏக்கம் உள்பக்கம் இருந்துக்கிட்டே இருக்கும். இன்னும் ஒரு பக்கம் சீக்கிரமாக நம்ம வீடுகளுக்கு போய் சேர்ந்துட்டு திங்கட்கிழமை வேலைக்கு போகிறதுக்கு ஏதுவாக இருக்கும் அப்படிங்கிற ஒரு லேசான அவசரமும் இருக்கும். அதெல்லாம் தவிர்க்கிறதுக்கு முடிஞ்ச வரைக்கும் சனிக்கிழமை நம்ம புறப்பட்டோம் அப்படின்னாக்கா எந்த ஒரு ஒரு அவசர கதியும் இல்லாமல் நிதானமாக வந்து சேஃபாக வீட்டுக்கு சேர முடியும் அப்படிங்கிறது ஒரு கருத்து. இன்னும் ஒன்று, முடிஞ்ச வரைக்கும் இடையில உணவு சாப்பிடணும் அப்படிங்கிற ஒரு தேவை இருக்கிற மாதிரி இருந்ததுன்னா வீட்டில் இருந்து தயார் செஞ்சு கட்டி எடுத்துக்கிட்டு வந்துடுங்க. ஏன்னா பெரும்பாலும் எல்லோரும் ஒரே சமயத்தில் வரும்போது நெடுஞ்சாலைகளில் நெடுவும் இருக்கக்கூடிய எல்லா உணவகங்களும் கூட்டமாகவே இருக்கும். அதனால் அதிகப்படியான கூட்டம் இருக்கும்போது அவங்க தயார் செஞ்சு கொடுக்கக்கூடிய உணவு வகைகள் சரியானதாக இருக்குமா அப்படிங்கிறத நம்மளால் உறுதி செய்ய முடியாது. வெந்தும் வேகாமையும் ஒருவேளை நிலுவையில் இருக்கக்கூடிய பழைய உணவுகளையும் நமக்கு அதில் கலந்து கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் நிறையா இருக்குது. அதெல்லாம் கொஞ்சம் தவிர்க்கிறது நம்மளுடைய உடலுக்கு ஆரோக்கியமாகவும் சிறந்ததாகவும் இருக்குங்கிறது என்னுடைய கருத்து. இது எல்லாத்தையும் மனசில் வச்சுக்கிட்டு உங்கள் பயணத்தை அழகாக சீராக திட்டமிட்டு எந்த ஒரு நெருக்கடியும் இல்லாமல் சந்தோஷமாக மகிழ்ச்சியாக வீடு வந்து சேர்ந்து நல்ல ஓய்வு எடுத்துட்டு திங்கட்கிழமை அவங்க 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 அவங்களுடைய வழக்கமான பணிகளை எடுத்து செய்கிறதுக்கு ஏதுவாக இருக்குங்கிறது தான் என்னுடைய கருத்து. கண்டிப்பாக இது எல்லாத்தையும் நீங்கள் ஏற்றுக்குவீங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். நான் சொல்கிறது எதுவும் புதுசு இல்லை, வழக்கமாக எல்லாரும் சொல்லக்கூடிய ஒரு விஷயந்தான். இருந்தாலும் ஒரு நினைவூட்டல் அப்படிங்கிற ஒரு வகையில் இதை நான் சொல்லிக்கணும்னு ஆசைப்பட்டுக்கிட்டு இருக்கிறேன். குழந்தைகளை கூட்டிக்கிட்டு வரவங்க இது எல்லாத்தையும் மனசில் வச்சுக்கிட்டு உங்களுடைய பயணங்களை இன்றைக்கி அழகாக நிதானமாக திட்டமிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து சேரக்கூடிய நேரங்களை கணக்கிட்டு புறப்படுற நேரத்தையும் குறிப்பிட்டு வச்சுக்கோங்க. இனிய பயணமாக அமைய என்னுடைய வாழ்த்துக்கள். Thank you all.